ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் வெற்றிலை வச்சு ஒரு சூப்பரான டேஸ்டியான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான vetrilai payasam எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். நம்ம வீட்டில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து இதை செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட் நம்ம ஒரு பவுலில் ஒரு பதினஞ்சு போல் பாதாம் ஊற வச்சுக்கலாம். கூடவே ஒரு பத்து போல் முந்திரியும் சேர்த்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இதை வந்து அப்படியே ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சதுக்கப்புறமா இதை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின் வந்து சேர்த்துட்டு அதையும் ஊற வச்சுக்கலாம். இது வந்துட்டு நம்ம ஒரு ஆறு மணி நேரம் வந்து ஊற வைக்கணும். அப்போ அது வந்து நல்லா சாஃப்டாக ஊறி வரும். பாதாம் பிசின் பாருங்கள், ஆறு மணி நேரம் ஊற வச்சா தான் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ஊறி வரும். இது போல் ஊற வச்சு இதையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம சாஸ் பேனில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்காத நல்ல கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கலாம். இந்த payasam வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெற்றிலையோட லைட்டான ஃப்ளேவர் தான் வரும். நம்ம வந்துட்டு செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து சளி பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பாலை வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு இந்த முந்திரி பாதாம் வந்துட்டு நல்லா ஊறி வந்துருச்சு. இதுலேருந்து பாதாமில் இருக்கிற தோலை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது எல்லாத்துலேயுமே இப்போ நம்ம தோலை எடுத்தாச்சு. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த payasam. இது போல் வந்துட்டு இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா வெத்தலை, அதை வந்துட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா அந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம டோட்டலாக மூணு கப் பாலுக்கு வந்துட்டு பதினஞ்சு போல் வெத்தலை எடுத்துருக்கோம். இது வந்து சரியான அளவாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரைச்ச வெத்தலையை வந்துட்டு நம்ம நல்லா சாறு புழிஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கெட்டியான சாறை வந்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ முக்கால் கப் அளவுக்கு நம்ம வெற்றிலை சாறு எடுத்தாச்சு. இதையும் அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு முந்திரி பாதாம் அரைச்சி வச்சுருக்கோம், வெற்றிலை சாறும் எடுத்தாச்சு, பாதாம் பிசின் இது எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம காய வச்ச பாலுமே வந்து நல்லா காஞ்சி வந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே போட்டு இது போல் நல்லா காய வச்சுக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற முந்திரி பாதாம் மிக்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது போல் இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததும் இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இது கூட அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெற்றிலை சாறு வந்து சேர்த்துக்கலாம். வெற்றிலை சாறு சேர்க்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாதி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்கிறதையும் சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது போல் நல்லா மிக்ஸ் ஆகி கொதித்து வந்ததுக்கப்புறமா இதை வந்து அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த பால் இந்த பால் வந்து கொஞ்சம் நல்லா சூடு ஆறி வரணும். ஆறினதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கிற பாதாம் பிசின் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம சில்லுன்னு குடித்தாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாகவும் குடிச்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு சளி பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் வெது வெதுப்பான சூட்டில் கூட இதை மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிட்டுக்கலாம். எப்படி வேணுமோ நம்மளுக்கு தேவையான மாதிரி நம்ம இதை சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த vetrilai payasam வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறையா ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. இதே மாதிரி நல்ல ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபிஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.